ஒரு ஃபுல் சரக்குயா. நீ எதுக்கும் ஸ்லோவாவே போ சாமி.
கரூரில் சக வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தும் வகையில் பைக்கில் சாகசம் செய்வது போல சென்ற நபரை போலீசார் தேடி கண்டுபிடித்து 4000 ரூபாய் அபராதம் விதித்தனர்.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
ராஜலிங்கம் என்ற அந்த நபருக்கு சாலையில் ஒழுங்கீனமாக செயல்பட்டதற்காக 2000 ரூபாயும், ஹெல்மெட் அணியாதது, அலட்சியமாக பைக் ஓட்டியதற்காக தலா 1000 ரூபாயும் அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் அவருக்கு அறிவுரை கூறி போலீசார் ஹெல்மெட் வழங்கிய நிலையில் தனது தவறுக்கு ராஜலிங்கம் மன்னிப்பு கோரினார்.
ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, ஓகேவா?
ஹெல்மெட் போட்டு ஓட்டுறேங்க சார்.
நீங்கள் ஓட்டு போனது எல்லாமே பார்த்துருக்காங்க.
சரிங்க சரிங்க சார்.
அபாயகரமாக ஓட்டு போகிறீங்க, அப்படி ஓட்டு போகக்கூடாது.
ஓட்டிகிட்டு போக மாட்டேன் சார்.
நல்லபடியாக ஹெல்மெட் போட்டு போகணும். ரோட்டில் போகும்போது டிராஃபிக் ரூல்ஸாக ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா?
நல்லபடியாக போகிறேன் சார். சரிங்க சார்.
படுத்துட்டு ஓட்டுறது, காலை தூக்கி பின்னாடி வைக்கிறது, அது மாதிரி ஓட்டக்கூடாது.
ஆ ஆ ஓட்ட மாட்டேங்க சார்.
நீங்கள் ஓட்டுறதால உங்கள் உயிருக்கும் பொதுமக்கள் பப்ளிக் நடந்து சாலையில் போகிறவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும். அதனால் அது மாதிரி எதுவுமே ஓட்டக்கூடாது.
சரிங்க சார். ஓட்ட மாட்டேங்க சார்.
ஓட்டினாலும் அது மாதிரி ஃபைன் போடுவாங்க. ஹெல்மெட் போட்டு ஓட்டணும், ஓகேங்களா?
சரிங்க சார். தேங்க்யூங்க சார். கரூருக்கு போனேன், டிஸ்பிளே மாற்ற போனேன். இது வண்டி ஓட்டிட்டு இது வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போகிறப்ப காலை மேலே தூக்கி உக்காந்து ஓட்டுனேன். இதுக்கு மேல் அந்த மாதிரி ஓட்ட மாட்டேன். இது ஹெல்மெட்டு போட்டு கரெக்டாக ஓட்டுறேன். காலை மேலே தூக்கி உட்கார வச்சு ஓட்டுனதுனால போலீஸ் பிடிச்சாங்க. போலீஸ் பிடிச்சி ஹெல்மெட்டு கொடுத்து நல்லா ஒழுக்கமாக ஓட்டணும், ஒழுக்கமாக போகணும், தப்பாக ஓட்டணும், யாரும் ஓட்டக்கூடாது. நான் தெரியாமல் ஓட்டிட்டேன். யாரும் அந்த மாதிரி ஓட்டக்கூடாது. எல்லாரும் நல்லபடியாக இருங்க.